ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஹேருக்கு தாங்க. பெண்களுக்கு முடினாலே ரொம்ப பிடிக்கும். அது லாங் ஹேர் வச்சுக்கிறது யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். ஆனால் நம்ம அதுக்காக இப்போ பயன்படுத்தக்கூடிய ஷாம்புவாக இருக்கட்டும், கண்டிஷனராக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, கெமிக்கல் ப்ராடக்டாகவும் இருக்கலாம், நல்ல ப்ராடக்டாக இருக்கலாம். பட் இருந்தாலும் எல்லாமே கொஞ்சம் ஒரு ரசாயனம் கலந்தது தானுங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் இயற்கையோட ஒன்றி போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுதாங்க இந்த செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை நம்ம பழைய காலத்துலேருந்து பாரம்பரியமாக இன்னும் பின்பற்றிட்டு தாங்க வராங்க. காலப்போக்கில் தான் மாறிடுச்சு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எதுக்காக இந்த செம்பருத்தி இலை பயன்படுத்துகிறோம்னா, நம்ம முடி நல்லா ஷைனிங்காக வளர்றதுக்கும், கொட்டாமல் அடர்த்தியாக இருக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப், பெயின் தொல்லைகள் இது எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்குங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு இருபது இருபத்தி அஞ்சு செம்பருத்தி இலை பிடுங்கிக்கோங்க. அந்த இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே வெந்தயங்க ஒரு கால் மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சிருங்கங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இது மூணையும் நல்லா மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்கங்க. அரைச்சி எடுத்துட்டு நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம தலை முடிகள் இடையிலேருந்து ஃபுல் கீழே வரைக்குமேங்க ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி ஒரு மசாஜ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் டைட்டாக முடியை பேண்ட் போட்டுட்டு விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, லைட்டாக அந்த ஷாம்பை தண்ணியில் கலந்து நீங்கள் தலையை வாஷ் பண்ணிக்கலாங்க. குளித்த உடனே கொஞ்சம் லைட்டாக அந்த இலையோட இதில் குட்டி குட்டியாக இருக்குங்க, அதை நீங்கள் நல்லா முடியை காய வச்சுட்டு சீப்பு போட்டு இழுத்தீங்கன்னா தனியாக வந்துருங்க. இதை வாரத்துக்கு ரெண்டு முறைன்னு சொல்லி ஒரு மூணு வாரம் மட்டும் பயன்படுத்துங்கங்க. ஓ அதாவது உங்களுக்கு ரெண்டாவது டைமே நல்ல ஒரு இது தெரியும் முடி எவ்வளோ ஷைனிங்காக இருக்கிறதுன்னு. த்ரீ வீக்ஸில் உங்களுக்கு மொத்தமும் முடி உதிர்றது எல்லாமே ஸ்டாப் ஆயிருங்க. முடி நல்லா அடர்த்தியாக வளரும், கருமையாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட அவுட்புட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much.